Bigg Boss மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் மணிகண்டன். இவர் அது மட்டும் இல்லாமல் நடிகை aishwaryarajesh அவங்களுடைய அண்ணனும் ஆவாங்க. மணிகண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்துக்கிட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆனார். இந்த நிலையில் மணிகண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் பற்றி ஒரு அப்டேட் இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு. மணிகண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவதாக மேரேஜ் நடந்துருச்சு அப்படின்னும், அதே போல் இவங்களுக்கு இப்போ ரெண்டாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கூடிய இந்த நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த மணிகண்டன் அவங்களுடைய ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த ஃபோட்டோவை ஷாக்கிங்காக ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணிகண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே sowmiya அப்படிங்கிறவங்க கூட மேரேஜ் ஆயிருச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஆரியன் அப்படின்னு ஒரு மகனும் இருக்காங்க. sowmiya மற்றும் மணிகண்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மிஸ்டர் சின்னத்திரை அப்படிங்கிற ஷோலேயே வந்து ஒன்றாவே கலந்துக்கிட்டாங்க. அதே போல் ரெண்டு பேருமே நிறைய ஷோஸில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு அப்புறமா ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறமா இவங்க ரெண்டு பார்த்தீங்கன்னா பேசாமலும், அதே போல் இவங்க ரெண்டு பேருமே அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோஸ் டெலிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல் நிறைய பேர் ரூமர்ஸாக வந்துட்டு இருந்தாலுமே இவங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கக்கூடிய எந்த விஷயம் பற்றி இவங்க ஷேர் பண்ணாமல் இருந்தாங்க. அதே போல் அஃபிஷியலாகவும் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த விஷயமும் சொல்லவும் இல்லை. பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அவர்கள் இப்போ அவங்களுடைய செகண்ட் ஒய்ஃப் மற்றும் அவங்களுடைய குழந்தையோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட செகண்ட் ஒய்ஃப் கூட மேரேஜ் ஆகி இதே போல் ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி இந்த நியூஸ் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு மணிகண்டன். இதுக்கு முன்னாடி மணிகண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ண டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இவங்க யார் அப்படின்னு கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அவர்கள் எந்த பதிலுமே சொல்லாமல் இருந்தார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவரே வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இவருக்கு செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மணிகண்டன் அவங்களுடைய செகண்ட் மேரேஜ் பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.